விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில 9வது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட டாப் 10 அக்ரி பயோடெக் கம்பெனி பயோசக்சஸின் MD. அமெரிக்காலையும் BioSuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். 2002ல இருந்து உலகம் பூராவும் 1 லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன நானோ பயோடெக் 100% ஆர்கானிக் உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்து தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. ஜெய் அக்ரி லீடர்ஸ். வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். 8754056983 உடனே ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
ஒரு முக்கியமான குப்புசாமி சார் ஒன்று சொன்னார், டார்கெட் டெலிவரி. அதாவது ஒரு பயிரில் இந்த நேனோ டெக்னாலஜி என்பிகே நீங்கள் வேரில் கட்டினாலோ இல்லை இலையில நீங்கள் தெளித்தாலோ இல்லை தண்டில் அது பட்டாலோ அந்த பயிருக்கு எங்கே நியூட்ரியன்ட் தேவைப்படுமோ அங்கே போய் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிக்கும். அதுதான் டார்கெட் டெலிவரி. அது இந்த ப்ராடக்ட், இந்த டெக்னாலஜியில் இருக்குது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து எல்லா போர்ஷன்லேயுமே அது அப்சார்ப் ஆகும். என்னுடைய இதே nano NPK technology training video யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் கேட்டிங்கனாலும் நாங்கள் அதை வாட்ஸ்அப் பண்ணுறோம் அந்த லிங்க்கு. நீங்கள் அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் அப்படியே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். இல்லை உங்களுக்கு ஃபுல் ட்ரைனிங்கே எனக்கு வேணும், I want to know கம்ப்ளீட்னாலும் 5 மணி நேரம் வீடியோவை நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த நேனோ டெக்னாலஜி என்னுடைய கம்ப்ளீட் ஸ்பீச் 5 hours, அது வேணுமாலும் நான் உங்களுக்கு தரேன். அதில் நீங்கள் ஃபுல் எலாபரேட்டாக நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அடுத்தது எல்லா போர்ஷன், எல்லா பிளான்ட் போர்ஷன்லையுமே அது அப்சர்வ் ஆகிக்கும். அப்போது நமக்கு வேஸ்டேஜ் கிடையாது. அப்புறம் அதை அழிச்சிட்டு நான் சொல்ல விரும்புகிறேன். 1/100 crore ஒரு நேனோ அப்படின்னா size of the particle size சொல்கிறேன். புது விவசாயிகள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. நேனோனா என்ன? ஃபஸ்ட்டு நேனோ அப்படின்னா, நேனோங்கிறதுக்கு இங்கிலீஷ் மீனிங் என்னன்னா வெரி டைனி, வெரி ஸ்மால் அப்படின்றது தான் மீனிங். பட் அதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 1/100 கோடி, கோடி தமிழில் இருக்குது.
சமீபத்தில் ஒரு
ஒன்றை வந்து 100 கோடியால் வகுத்தா என்ன சைஸோ அதுதான் நேனோனுடைய சைஸ். பார்த்து எழுதுங்க தமிழ், இல்லாட்டி குரோர்னு போட்டுருக்கலாம். ஸோ ஓகே, வாங்க வந்துடுங்க, வாங்க வாங்க. இந்த பார்ட்டிகல் சைஸ், இந்த இவ்வளோ மைன்யூட் பார்ட்டிகல் சைஸ் இருக்கிறதுனால சிறு அந்த என்ன ஆகும்னா, அந்த நம்ம பயிர்கள் வருவோம். இப்போ பயிரில் நீங்கள் வேரில் கொடுக்குறீங்க அப்படின்னா வேர் வழியாக 2 சேனல் போகும் ஒரு பயிரில். ஃப்ளோயம், சைலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சைலம் அந்த சேனலில் தண்ணி தான் அந்த பயிர் எடுத்துக்கும். ஃப்ளோயம் சேனலில் உணவு எடுத்துக்கும், நியூட்ரியன்ட் எடுத்துக்கும், கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், இந்த மாதிரி தனிமங்கள், நைட்ரஜன் எல்லாமே அதில் தான் இருக்கும். ஏன்னா அதனுடைய அளவு கொஞ்சம் பெருசுங்கிறதுனால சேனல் சைஸும் பெருசாக இருக்கும், அதில் தான் அது போகும். பட் இப்போ நேனோனுடைய சைஸ் கம்மிங்கிறதுனால என்ன ஆயிடுச்சு, தண்ணி எடுத்துக்கக்கூடிய அந்த சேனல்லையே நேனோ போக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்ன ஆகும்னா ரிசல்ட் வந்துடுது, அவ்வளோதான். அதுதான் டெக்னாலஜி. அதை வந்து பாலமுருகன் அவர் ஞாபகப்படுத்தினதுனால நான் அதையும் எனக்கு அவருக்கு நன்றி சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதாவது என்ன டெக்னாலஜி இன்றைக்கி இருக்கோ மற்ற துறையில், அது அக்ரிகல்ச்சருக்கு நான் கொண்டு வருவேன். இந்த பயாக்சி எல்லாம் இன்னும் வரல, 10 வருஷம் ஆச்சு நான் கொண்டு வந்து. பயோடைமண்டு வந்து அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் நான் நேனோவே போயிட்டேன். இன்னும் பயோடைமண்ட் யாரும் லான்ச் பண்ணவே இல்லை இந்த கம்பெனியும். அந்த மாதிரி ஒரு 10 இயர்ஸ் மினிமம் வந்து நான் முன்னாடி யோசிச்சிருவேன். ஒரு 2030 எப்படி இருக்கும் அக்ரிகல்ச்சர், அதுக்கு தமிழ்நாட்டில் என்ன பண்ணணும், என்ன மாதிரி ப்ராடக்ட் எப்படி கொடுக்கணும், அந்த மாதிரி not only product, method நான் புரிஞ்சுக்குவேன். இப்போ கோகனட் அப்படின்னா அது நிறைய விவசாயிகள் தென்னை வந்திருக்கிறதுனால நான் சொல்கிறேன். கோகனட்டுன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் தென்னை பற்றி தெரியாது. ஆனால் நான் ஃபுல்லாக பொள்ளாச்சி ஃபுல்லாக நான் சுற்றினேன். அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் வந்து கிணத்துக்கடவு அக்ரி ஆஃபீஸர் கணேசமூர்த்தி அவர் நான் அவர் அதே மாதிரி என்னை புரிஞ்சுக்கிட்டார் ஃப்ரெண்டாக. ஸோ 20 வருஷமாக நாங்கள் 2 பேரும் வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட்டோட நான் இணக்கமாக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அக்ரி யூனிவர்சிட்டி, அப்புறம் coconut research station Aliyar. So இவங்களோடலாம் சேர்ந்து நான் போய் ஃபுல்லாக டோட்டலாக கோகனட் கிராப்பில், ஏன்னா எந்த கிராப்பில் நான் வந்து ஒரு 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 எக்ஸ்பர்டைஸ் ஆகணுமோ அதை நான் போய் தெரிஞ்சிட்டா தான் முடியும். ஸோ கம்ப்ளீட்டாக டூர் பண்ணியிருக்கிறேன் பொள்ளாச்சி ஃபுல்லாக கோகனட். இப்போ பேடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, கும்பகோணம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி எல்லா ஏரியாவுக்குமே நான் நேராக போய் பேடி பற்றி தெரிஞ்சிருக்கேன். அதே மாதிரி கரும்பு அப்படின்னா இந்த Villupuram Mundiyampakkam sugar cane factory, அந்த விழுப்புரம் சரௌண்டிங்கில் அங்கே போய் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஆத்தூரில் சுகர் ஃபேக்ட்ரி, நிறைய சுகர் ஃபேக்ட்ரியோட சேர்ந்து நான் சுகரையும் பற்றி, சுகர் கேன் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். பட் அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் நிறைய நான் பார்த்தேன் ஃபார்மர்ஸ்க்கு, அவங்க ப்ரைஸ் வரல, அதனால் அதை நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் ஃபுல் ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா பனானா, கோகனட் தான் என்னுடைய ஃபுல் ஃபோக்கஸு. அப்புறம் சார் சொன்ன மாதிரி, சத்யநாராயண சார் சொன்ன மாதிரி டீயில் வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் முன்னாடி. ஏன்னா நான் மார்கோ பயோகண்ட்ரோல்ஸ் இருக்கும்போது டீயில் இருக்கக்கூடிய ரெட் மைட்டு, ஸ்கார்லெட் மைட்டு, அது மாதிரி மைட்ஸு, ஸ்பைடர் மைட் அங்கே வராது, மற்ற மைட்டுக்கெல்லாம் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ அதனால் டீயும் தெரியும், காடமும் ஒர்க் பண்ணியிருக்கோம். அப்போ ஒவ்வொரு பயிர்லையும் போய் செலக்டிவாக அதை நடைமுறையில் போய் அந்த பயிரினுடைய பிரச்சனைகளெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு டெக்னாலஜி போய் அந்த பயிருக்கு நான் சொல்கிறேன் தெளிவாக. இப்போ தென்னை அப்படின்னா தென்னையில் வந்து ஒரு மாதத்துக்கு ஹைப்ரிடாக இருந்தால் ஒரு பாலை வரும், நார்மல் வெரைட்டியாக இருந்தால் நான் ஆவரேஜ் சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கு முன்ன பின்ன மாறும், 45 நாளில் வரும். அப்போ ஒரு பாலையில் ஒரு 25 குறும்பை கொட்டாமல் தேங்காய் கொட்டாமல் நிறுத்துனா 9 பாலை இன்ட்டு 25 அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 200 நட்ஸ் வரும்னு என்னுடைய கணிப்பு. ஸோ அதுக்கு உள்ள நியூட்ரியன்ட்டை கொடுத்து கொடுத்து நான் டெவலப் பண்ணேன். அப்போ நான் ஒரு பயிரினுடைய ஃபிசியாலஜி, உடலியல் தன்மை தெரியாமலேயே நான் போய் இந்த ப்ராடக்ட் கொடுங்க அது நல்லாயிருக்கும் அப்படின்லாம் நான் சொன்னது கிடையாது. வாழைன்னா எத்தனை வாழை மட்டை வரும் என்னன்னு தெரியும், அது நாலேஜ் மாதிரி போட்டு
சார் ஒரு நிமிஷம். இப்போ நானோ என்பிகே கொடுக்கும்போது தொழு உரம் சப்போர்ட் கொடுக்கணுமா வேண்டியது தேவையே இல்லைங்களா சார்?
தேவையில்லை, தேவையே இல்லை, எந்த உரமும் தேவையில்லை, தேவையில்லை சார். நேனோ என்பிகே கொடுத்தீங்கன்னா அது மட்டுமே போதுமானது. பட்டு நேனோ மைக்ரோ அந்த மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் தொழு உரம் நான் என்கிட்ட இருக்குது போட்டுக்கலான்னா போட்டுக்கலாம். நான் சொல்கிறது தேவையில்லை. ஆனால் நீங்கள், நான் முன்னாடியே காலையிலே சொல்லிட்டேன், நீங்கள் அப்ளை பண்ணால் நல்லது தான். ஏன்னா நான் எப்படி பார்ப்பேன்றதை நான் சொல்லிடுறேன். காலையிலே 2-3 வார்த்தையை நான் கரெக்டாக சொன்னேன், நீங்கள் நல்லா புரிஞ்சிருந்துருக்கணும். மண் எனக்கு ரொம்ப முக்கியம், உங்கள் பயிரை விட எனக்கு மண் முக்கியம். அப்போ தொழு உரம் போட்டால் உடனே அந்த தொழு உரத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் மண்ணில் கரைஞ்சி உடனே பயிர் கிடைக்காது இல்லையா? அது வந்து மக்கி அதில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி மினிமம் 2 வருஷம் ஆகும், 3 வருஷம் ஆகும். சில தொழு உரங்கள் 5 வருஷம் கூட ஆகும், சொல்ல முடியாது. சில பேர் ஏற்கனவே நல்லா மக்கி இருக்கும். ஸோ 6 மாதத்துக்கு கூட ரிலீஸ் ஆகலாம். ஸோ இதெல்லாம் வந்து தொழு உரமோ கோழி உரமோ ஏதாவது போட்டு அல்லது வெர்மி கம்போஸ்ட் மண்புழு உரம் போட்டால் உடனே பயிருக்கு எவ்வளோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி போகும்னு நான் கணக்கு எடுக்க மாட்டேன். நான் எடுக்க மாட்டேன். நான் எப்படி எடுப்பேன் அப்படின்னா தொழு உரம் போட சொல்லுவேன். ஏன்னா மண்ணில் இருக்கக்கூடிய காற்றோட்டம் எனக்கு முக்கியம், வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி, நீர் பிடிப்பு தன்மை எனக்கு ரொம்ப முக்கியம். காற்றோட்டம்னா ஏரேஷன், சாயில் ஏரேஷன். ஒவ்வொரு மண் துகள்களுக்குள்ள உள்ள இடைவெளியில் ஏர் வந்து பாஸ் ஆகிட்டே இருக்கணும் எனக்கு. அப்போ தான் வந்து ரூட் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். அதுக்காக நான் ஃபார்ம் யார்ட் மன்யூர் போடலாமான்னா போடலான்னு சொல்லுவேன். எல்லாத்தையுமே நம்ம நியூட்ரியன்ட்டாகவும் எல்லாத்தையுமே அது ப்ராஃபிட்டாகவும் எல்லாத்துலேயுமே நம்ம ஈல்டாகவும் பார்க்கக்கூடாது சார், புரியுது இல்லைங்களா? அதனால் நீங்கள் வந்து கட்டாயம் அதை பயன்படுத்தலாம். எந்த இயற்கை இப்போ அந்த மல்ச்சிங்கே நான் சொல்கிறேன், மல்ச்சிங்கெல்லாம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். மண்ணினுடைய தன்மை வந்து 3 இருக்குது. நான் ரொம்ப டெக்னிக்கலாக சார் கேட்டதுனால நான் கொஞ்சம் டீட்டெயிலாக போகிறேன். மண்ணில் வந்து 3 தன்மை இருக்குது. நீங்கள் தமிழில் நான் சொல்லிடுறேன், நீங்கள் வந்து இங்கிலீஷில் எழுதுங்க, தமிழில் உங்களுக்கு வரமாட்டேங்குது. Physical, chemical, biological. மண்ணில் வந்து இயற்பியல் தன்மை, மண்ணினுடைய இயற்பியல் தன்மை ரொம்ப முக்கியம். ஒன்று ஃபிசிக்கல், இயற்பியல் தன்மை. சார் இங்கே கவனிச்சுக்கோங்க, அதை அப்புறம் எழுதிக்கலாம், அதை அப்புறம் பார்த்து எழுதிக்கலாம் சார், தயவுசெய்து இங்கே கவனிச்சுக்கோங்க. மண்ணுக்கு வந்து 3 தன்மை இருக்குது. இந்த மண்ணை வந்து நான் ஒரு 2 இந்த நேனோ என்பிகே ட்ரைனிங் அப்போ நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். எல்லா சயின்டிஸ்ட்டும், உலகத்தில் இருக்கிற அத்தனை விஞ்ஞானிகளும் அல்லது மனிதர்களுமே நம்ம மேலே தான் அண்ணாந்து பார்த்து வானத்தை பார்க்குறோம், நட்சத்திரத்தை பார்க்குறோம், கோள்களை பார்க்குறோம், மூணுக்கே போயிட்டு வந்துட்டோம். தூரம், அதாவது சார் இங்கே கவனிங்களேன், தயவுசெய்து இங்கே பாருங்கள். இப்போ வந்து ஒரு சில பிளானட், ஒரு சில கோள்கள் எப்படி இருக்குன்னா, அடுத்த கேலக்சிக்கு நீங்கள் போகணுன்னா 186, அதாவது 186,000 மைல்ஸ் லைட் இயர், 186,000 மைல்ஸு லைட் இயர் பயணம் பண்ணாதான் அடுத்த கோளுக்கே போக முடியும்.
ஒளி அளவு, ஒளி அளவு.
ஒளி அளவு, ஒளி அளவு. ஓகே, அந்த தூரத்தில், அதாவது அந்த ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு டோட்டல் அந்த யூனிவர்ஸில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது அவ்வளோ தூரத்துக்கு போக முடியுமா, ஸ்பேஸ் கிராஃப்ட் ரெடி பண்ண முடியுமா? இப்போ மூன் பக்கத்தில் இருக்குது, போயிட்டாங்க. இதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறேன். Russian and American scientist 186 mile 1000 light year உள்ள டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு கேலக்சிக்கு, ஒரு பிளானட்டுக்கு போக முடியும், அங்கே போயிட்டு பிளாட் போட்டுடலான்ட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது என்ன ஆகும்னா, இங்கேருந்து போகிறதுக்கே, இப்போ நான் சொன்ன டிஸ்டன்ஸ் போகிறதுக்கு நீங்கள் எழுதிடுறீங்களா 186,000 light miles light year கரெக்டாக? இன்னொரு தடவை நான் சொல்ல வைக்கக்கூடாது. அப்போ இது போகணுன்னா 4 வருஷம் ஆகும், 4 இயர்ஸ் ஆகும், 4 லைட் இயர்ஸ் ஆகும். அந்த லைட் இயர்ஸில் ட்ராவல் பண்ணால் அந்த ஸ்பேஸ் கிராஃப்டே லைட் ஆயிரும். அந்த ஸ்பீடுக்கு யார் போனாலும் அது லைட்டாகவே ஒளியாகவே மாறிடுவோம். ஏன்னா அவ்வளோ வேகம் இல்லையா அது. ஆனாலும் இவங்க விடாமல் அதை ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இதுக்கும் விவசாயத்துக்கு என்ன சார் சம்மந்தம்னா இருக்குது. நான் என்ன செய்கிறேன், என் காலுக்கு கீழே இருக்கிறதுலே நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன். என்னால் இங்கேருந்து அங்கே போக முடியாது, தேவையில்லை. ஃபஸ்ட்டு இதை பார்ப்போம். அதனால தான் நான் சொல்கிறேன், மண் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, அக்ரி முடிச்சுட்டு கம்பெனி அந்த அக்ரி கிளினிக் ஆரம்பிக்கும் போதே மொதல் என்ன பண்ணேன், மண் பரிசோதனை ஒரு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே 186,000 miles, okay, light year மட்டும் போட்டுருங்க. மண் பரிசோதனை விவசாயிகள் செய்கிறதே இல்லை, யாருமே செய்கிறதில்லை. இப்போ நான் அதுக்கு தான் வந்து நேனோ என்பிகே பயோ டைமண்ட்லாம் கொண்டு வந்துட்டோம். இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஒரு கதை இருக்குது. 2002 நான் ஆரம்பித்த உடனே 2003 அக்ரி டிபார்ட்மெண்ட் பாண்டிச்சேரி பாலமுருகன் தெரியும். அது வந்து அது பேர் என்ன, பேப்ஸ்கோ. அவங்க அந்த அக்ரி டிபார்ட்மெண்ட்டோடு சேர்ந்து அவங்க அந்த சயின்டிஸ்டோடு சேர்ந்து நான் என்ன பண்ணேன், இந்த மண் பரிசோதனை அந்த கிட்டை வந்து நான் ரெடி பண்ணேன். அதாவது மண்ணில் இருக்கக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இதை மூணு மட்டும் 15 வருஷத்துக்கு முன்னாடியே 5 நிமிஷத்தில் ஒரு விவசாயி அவருடைய மண்ணிலிருந்து எடுத்து அதை டெஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அவர் உரம் போட்டுக்கலாம். இதை ரெடி பண்ணோன்னே அப்போ 2003 டாக்டர் கலாம் அவர் இருக்கிறதுனால அவருக்கு இதெல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு புரியாமல் இருக்காதுன்றது அவருக்கு நான் இதெல்லாம் அனுப்பிவிட்டேன். அந்த டீட்டெயில்ஸு, ரிசர்ச் மெட்டீரியலு, அந்த வீடியோ, பேப்பர்ஸு எல்லாம் அனுப்பின உடனே அவர் சன் டிவியில் சொல்லி வணக்கம் தமிழகத்தில் எனக்கு பேச வச்சார். அதெல்லாம் செஞ்சோம்.
அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் கலாம் சார் என்ன பண்ணாருன்னா, அக்ரி டிபார்ட்மெண்ட் எல்லாத்துக்குமே இதை வந்து சர்க்குலேஷன் கொடுத்தாரு இந்தியா ஃபுல்லாக. இந்த சாயில் டெஸ்டிங் வந்து ப்ரொமோட் பண்ணுங்கள், அவர் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் அவர் செய்ய முடியும். பட் நான் அவர் கூட பேசியிருக்கேன், அவர் கூட டைரெக்டாக ஃபோன்லாம் பேசியிருக்கிறேன். அவருக்கு என்ன தெரியும் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபார்மர்ஸு அதை யாருமே வாங்கவே இல்லை. அது இத்தனைக்கும் விலை பார்த்தீங்கன்னா நான் ஃபிக்ஸ் பண்ணது ஒரு 300 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரும்னு நினைக்கிறேன். அதுதான் அது சன் டிவியில் இன்னும் வந்து இருக்குது. அதில் அந்த வீடியோ எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கிற வீடியோவே இருக்குது. 300 ரூபா 400 ரூபா இருக்கும். ஒரு ஃபார்மர் கூட அதை வாங்கலை. அப்போ நான் என்ன இது வாங்கவே மாட்டேங்கிறாங்க கேட்டால், அவங்க இதெல்லாம் வாங்கி டெஸ்ட் பண்ணி இதெல்லாம் சார் உரமூட்டை கொண்டு வந்தால் போட்டால் விளைஞ்சு போய் இது மண்ணில் போட்டு இதெல்லாம் வேலைக்கு ஆகாது சார். அப்போ தான் நான் நினச்சேன், சரி இவங்களுக்கு வந்து நேரடியாகவே சார் சவுண்டு கம்மி பண்ணுங்கள், நேரடியாகவே என்ன பண்ணலாம், மண்ணில் நைட்ரஜன் இருக்குதா பாஸ்பரஸ் எதுக்கு எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்ணிட்டா இவங்க வாங்கி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் பயோடைமண்டை கிரியேட் பண்ணியாச்சு. அப்போ அது வந்து என்னாச்சு, பயோடைமண்டு ஃபுல் சேல்ஸ், பயோடைமண்டு யூஸ் பண்ணாத ஃபார்மரே கிடையாது. அந்த மாதிரி ஃபுல்லாக இப்போ எங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு வருமானம் வருது அப்படின்னா அதில் 95% பயோடைமண்ட் தான். ஏன்னா அந்த ஃபார்மர் வந்து வேணான்னு சொல்லிட்டாருல்ல, அதனால் நான் வந்து அதை விடலை. வேணான்னு ஏன் சொன்னார், அப்போ அவருக்கு என்ன வேணும் அதை கொடுத்தாச்சு. அதை கொடுத்த உடனே அது நல்லா சூப்பராக நல்லா சேல் ஆச்சு. அதனால தான் கம்பெனி வளர்ந்துருக்கு. நேனோ என்பிகேனால நான் இன்னும் வளரல, பயோடைமண்ட் தான். அது காரணம் விவசாயிகள் தான். வேணான்னு சொன்னால் நான் அதில் வந்து அதை பிடிச்சிக்க, வேணான்னா விட ஏன் வேணான்னு சொல்கிறாங்கன்னு நான் அதில் ஆராய்ச்சி பண்ணிடுவேன். வேணும்னு சொன்னாங்கனாலும் ஆராய்ச்சி பண்ணுவேன், விடமாட்டேன். இப்போ அதுக்கப்புறம் என்ன ஃபார்மர் சொன்னாங்க, பயோடைமண்ட் வந்த உடனே 10 வருஷம் யூஸ் பண்ணாங்க. ஒவ்வொரு ஃபார்மரும் சொல்லிகிட்டே இருந்தாங்க, சார் இது வந்து ட்ரிப்பில் கொடுக்க முடியுமா அப்படின்னு. கொடுக்க முடியாது சார் அப்படின்னு. அப்போ எப்படி சார்? இல்லை நான் சொல்லுவேன், இல்லை நீங்கள் ட்ரிப்லேருந்து தண்ணி வரட்டும், மட்டப்பாத்தியில் கொடுத்துருங்க, பவுடரை போட்டுருங்க, இல்லாட்டி சேனலில் கொடுங்கன்னு வாங்கிட்டாங்க. ஆனால் எனக்குள்ள ஒரு ஓகே இது வந்து என்ன செய்யலாம், ஏன்னா இதுக்கப்புறம் வந்து டெக்னாலஜி இஸ்ரேல், அப்போ இஸ்ரேல் போ, உடனே இஸ்ரேல் நான் போகிறேன். இப்படி தான் இது வந்து சும்மா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நான் எதுவுமே பண்ணலை. 2013 நான் இஸ்ரேல் போய் அங்கே இருக்கிற, ஏன்னா அவங்க தான் வந்து ஃபெர்டிகேஷன் உர நீர்ப்பாசனத்தில் உலகத்திலேயே முன்னோடி யாருன்னா இஸ்ரேல் நாடு தான். அதில் யார் எந்த கம்பெனி அப்படின்னு பார்த்தா, நான் அதை மேலே இந்த ஃபிசிக்கலுக்கு மேலே எழுதுங்க, NAADAN, NAA பெருசாக எழுதுங்க, NAADAN, நான் டான் அப்படின்ட்டு ஒரு கம்பெனி இஸ்ரேலில். அவங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜெயின் இரிகேஷனோட டைப் பண்ணியிருக்காங்க. NAAN நடுவில் டிக்கு முன்னாடி என், இதை வந்து நான் டான். இதை வந்து நீங்கள் இஸ்ரேல் கம்பெனி, இந்த கம்பெனிக்கு போய் அங்கே ஒரு வாரம் இருந்து எப்படி அவங்களுக்கு வந்து இப்போ நான் அந்த இதில் வீடியோவில் சொல்லிகிட்டு இருப்போம், ஒரு ஏக்கருக்கு 200 டன் தக்காளி எப்படி எடுக்கிறாங்க, பட் அவங்க கெமிக்கல் பண்ணுறாங்க, ஆனால் எனக்கு வந்து ஆர்கானிக்கில் பண்ணணும், சேலஞ்ச் இருக்குது அங்கே. சரி ஓகே, டெக்னாலஜி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம், அப்புறம் எங்கே அதை ஆர்கானிக்காக மாற்றிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அங்கே ஒரு வாரம் 10 நாள் அந்த கம்பெனிக்குள்ளேயே போய் போய் அதை தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து இப்போ அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு அமெரிக்கா சயின்டிஸ்ட்டு, அமெரிக்காவிலேருந்து கனடா பக்கங்கிறதுனால கனடியன் சயின்டிஸ்டோட டைப் பண்ணிக்கிட்டு இப்போ நான் வந்து இப்போ நேனோ டெக்னாலஜியை கொண்டு வந்து இதை லான்ச் பண்ணுறோம். ஸோ இப்போ இதுக்கு வந்து அமெரிக்காவுனா உடனே போயிட முடியாது, மற்ற கண்ட்ரீஸ்லாம் உடனே போயிடலாம், யூரோப் கூட போயிடலாம், லண்டன் போயிடலாம், யூகே வந்து டூரிஸ்ட் விசா வாங்கிட்டு போயிடலாம். அமெரிக்கா கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன செய்யறது? அதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு எக்ஸிபிஷன் நடத்துனாங்க, அக்ரி எக்ஸிபிஷன் மெக்சிகோவில் நடத்துனாங்க. அப்போ மெக்சிகோவுக்கு நான் போகணும், மெக்சிகோவுக்கு போகணும், அந்த கட்டமாலா கண்ட்ரிக்கு போகணும் 2014. அப்போ வந்து இது ஒரு வாய்ப்பு. ஆனால் அமெரிக்காவுக்குள்ளே என்ட்ரே ஆக முடியாது. ஏன்னா யங் ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கவங்கள மட்டும்தான் அவங்க, உங்களுக்கு தெரியும், அவங்க பர்மிட் பண்ணுவாங்க. மற்றவங்களெல்லாம் போனால் அங்கேயே உட்காந்துக்குவாங்கன்னு விட மாட்டாங்க. அப்போ மெக்சிகோ போகணும் அப்படின்னோடனே நான் வந்து பிளான் பண்ணேன், சரி அமெரிக்கா வழியாக மெக்சிகோவுக்கு அப்ளை பண்ணிடுவோம், மெக்சிகோ டைரெக்டாக போகிறதுக்கு பதில் அமெரிக்கா வழியாக போனால் ஒரு வேளை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி அமெரிக்கா விசாவுக்கு நான் ட்ரை பண்ணேன். ஏன்னா எதுக்கு இதெல்லாம் நான் அமெரிக்கா போகிறதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் நேனோ என்பிகே வந்ததுக்கு அதை சொல்ல வேண்டியிருக்குது. அப்போ யூஎஸ் எம்பசிக்கு போயிட்டு இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணால் அவங்க கேட்குறாங்க, நீங்கள் வந்து மெக்சிகோவுக்கு தான் போகணும், உங்களுடைய இன்விடேஷன் லெட்டரு, உங்களுடைய பார்ட்டிசிபேஷன் எல்லாமே உங்கள் ப்ரோக்ராம் மெக்சிகோவில் இருக்குது, எதுக்கு அமெரிக்கா வரீங்க? நான் சொன்னேன், நான் அமெரிக்கன் விசா வாங்கிட்டா நான் மெக்சிகோ விசா வாங்கவே தேவையில்லை, கட்டமாலா வாங்க தேவையில்லை, கரீபியன் கண்ட்ரீஸ்க்கு ஒரு 20-30 கண்ட்ரீஸ் நான் விசா வாங்க தேவையில்லை, இல்லைனா நான் ஒவ்வொரு கண்ட்ரிக்கு விசா வாங்கிட்டே இருக்கணும், நான் ஏன் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் போல்டாக கேட்டேன். அதுக்கு உடனே அவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது வந்து ஏன் வந்து மெக்சிகோவில் வந்து இந்தியன் கவர்மெண்ட்டு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது எனக்கு தெரியாது. இந்தியன் கவர்மெண்ட் போய் நான் கேட்க முடியாது ஏன் மெக்சிகோவில் பண்ணீங்க. பட் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இன்னோவேட்டிவாக நம்ம இருக்கணும், ரொம்ப வந்து அந்த சமயத்தில் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும். எவ்வளோ பெரிய டஃபஸ்ட் சுச்சுவேஷன் வந்தாலும் அந்த சமயத்தில் நம்ம பிரில்லியண்ட்டாக இருந்தால் தான் பண்ண முடியும். அப்போ நான் சொன்னேன், ஏன் மெக்சிகோவில் பண்ணக்கூடாது இந்தியன் கவர்மெண்ட்டு, ஏன்னா மெக்சிகோ தான் பசுமை புரட்சி இந்தியாவில் வர்றதுக்கு முக்கியமான ஒரு நாடாக இருந்தது, அதனால் மெக்சிகோ தான் ரைட் கண்ட்ரின்னு நினச்சி அவங்க பண்ணியிருப்பாங்க அப்படின்னு உடனே பாஸ்போர்ட் டிக் பண்ணி கொடுத்துட்டாங்க. பாஸ்போர்ட் வீசா கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் உடனே அங்கே யூஎஸ் கிளம்பி உடனே மொதல் நான் பண்ண வேலை எப்படின்னா, அது மெக்சிகோவுக்கு போயிட்டு வந்துட்டு உடனே மொதல் வேலை அங்கே இருக்கிற agri department, USDA, United States Department of Agriculture, அவங்கள போய் பார்த்து அவங்ககிட்ட இதெல்லாம் நம்ம பயோசஸில் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அங்கே இருக்கிற டெக்னாலஜியெல்லாம் எங்களுக்கு கொடுங்க, இந்தியாவில் கொண்டு போய் பண்ணணும். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே எல்லாமே கெமிக்கல் ஃபார்மிங் தான், உங்களுக்கு தெரியும், அங்கெல்லாம் ஃபுல்லாக ஹெர்பிசைட், களைக்கொல்லி அடிக்காமல் அமெரிக்காவில் கிடையாது. இந்த பேக் போயிருங்க, பேக் போயிட்டு என்னுடைய பென்ட்ரைவ் ஓப்பன் பண்ணுறேன். அமெரிக்கன் வீடியோ நான் எடுத்து வச்சுக்கிறேன், இங்கே நீங்கள் அதை பார்க்கலாம். அங்கே வந்து அமெரிக்காவில் ஃபுல்லாக கெமிக்கல் தான், ரசாயன உரங்கள், அது இல்லைன்னா ப்ரொடக்ஷன்.